கபால கேக்குறாங்க.
சித்தாங்கு தரித்தவளா
கபாலமா கேட்டாங்க.
கொஞ்சம்
எப்படி
என்னது?
என்ன வேணுமா? கபாலமா?
என்னம்மா என்னம்மா வேணும்?
கபாலமா வேணும்? பழமா?
இது
பழம் பழம் கொடு, பழம் கொடு.
இந்தாம்மா.
ஏமா சாந்து காரி மாயி சாந்து காரி, அதனால அந்த குங்குமம் போட்டு போடுமா.
பாரு, வாயில வச்சுக்கிட்டு பழத்தை.
மண்டல தண்ணியில கண் கொண்ட தெய்வனி மற்றொரு தெய்வம் இல்லை, உன்னையே நம்பி வந்தோம்.
ஏய் இந்த சேர் மேல.
அப்பா அம்மா ஏன்னு பார்த்த உடனே யார் மோதி பார்க்க மாட்டான்.
ஆ ஆ
பட்டேரி சுண்ணாம்பு தண்ணி போடுவான். ஏன்னா அப்பதான் குத்து யார் யார் எங்க வருவான் குத்து
ஆ ஆ
ஏம்மா வீடியோ எடுத்தியா?
முன்னாதான் வரும் பார்வை. ஏமா அடி புத்து முத்தா புத்ததாடி இந்த பூமகளே மலையனூரா புத்து புத்தா புத்து இருக்கும் புத்து புத்தா புத்ததம்மா பூங்காவானே மாமாயிலே.
தாயே என்னம்மா
ஏமா ஆந்து போதம்மா என்ன ஓனா
என்னம்மா வேணும்? இந்த கபாலமா தீவா
தட்டு
யார் தட்டினது அதை?
இந்தாம்மா.
இதோ இதோ கேட்குறேன். அந்த அம்மா அதை ஒரு வா கேட்டுக்கிறேன்.
நம்ம இந்த பாலசும் பாரு அதனால எங்கள் ஊர் பழம் கொடுத்து கிடையாது. என் கை கொடுமா
என்னம்மா வேணும்?
கருணை கை கொடு.
இன்னும் வைக்கணுமா? இன்னும் நிறைய வைக்கணுமா?
இப்படி இப்படியம்மா
ஏன்
சக்தி
கையில கொடுவா?
கையில கேட்கலாமா? அதுல வெய்யன்றாங்க.
வைக்க சொல்றாங்க. என்ன பண்றீங்க? கருப்புல காரணம் இப்ப நிறைய
ஏமா கூட
அதான் வேணா கேளுண்ணா.
அம்மா தாய்
இன்னும் பத்தலையா?
போய திறக்கானமே வாப்பொறுப்பு சொல்லணுமே,
என்னது என்னது பேசாமே
போய திறவானமே வாப்பொறுப்பு சொல்லணுமே,
வாயா
வரால எங்க நம்ம வழி வணங்க வழி வணங்கு.
முடி விட்டுருங்க, முடி விட்டுருங்க. ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, விட்டுருங்கம்மா.
கொடுக்க தட்டு அவங்க கிட்ட கொடு.
அந்த முட்டி எலும்பையெல்லாம் முறுக்கென்று தின்னவளாம்.
ஆ ஆஹா.
சொல்லம்மா. அது பார்த்து
ஐயா
உங்களை தான்
உன்னதான் போ, ஆசீர்வாதம் வாங்கி போகுது.
உன்னைதான்டா, உன்னைதான் கூப்பிடுறாங்க.
என்ன மாட்டி வச்சுக்க.
காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குப்பா.
அது மாதிரி வேணும்னு தான் போட்டு ஒன்று முட்டி முட்டி போட்டு
ம் கரெக்டாதா?
தட்டால வைக்காதக்கா.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரிம்மா, சொல்லு பாடுறேன் நான்.
இந்த இலையில நான் இருக்கேனா இல்லையானே நிறைய கேள்வி இருக்கு.
ஆ
என்னம்மா அப்பா?
கண்டிப்பாமா போ.
இவரே கேக்குறாரு, பத்து வருஷம் பொறுத்து வந்துட்டு
ஆ
இந்த இலையில தான் நான் இருக்கிறேன்.
சரிம்மா. நான் பல்லு பட்டியும் பரியாசம் பண்ணுவாங்க, உதட்டு பட்டியும் ஒய்யாரம் பேசுவாங்க.
ஆ ஆமாங்க.
நான் படிச்சவங்க
நீ பேசலையே.
ஆ
நான் போய் பண்ணானே.
இப்போ யாரையும் என்னால் தண்டிக்க முடியாது.
ஆமாம், நீ பெத்த குழந்தை எல்லாமே கொடுத்த பிச்சை.
ஆ
எல்லாம் என் பிள்ளைங்க.
ஆ அதேம்மா. அது
நான் துணையா இருந்து
ஆ
ஆ
எல்லாத்தையும் வழி நடத்துவேன்.
உன்னால முடியும், எங்களால் முடியுமா போய்?
இது நீ போட்ட ஆனந்தம் கூட நான் இருக்கிறேன்.
ஆ சரி சரிம்மா. இதெல்லாம் அது அது எங்கே போனாலும் போடு.
நீ எப்பவும் ஆனந்தம் போடு. எந்த இலையில ஆனந்தம் போட்டாலும்
ம்
ஆ உனதான்
நான் ஏத்துக்கிறேன்.
எங்கே போனால் ஒன்று ஏம்பா, எந்த ஊர் போனாலும் ஒன்று விட்டா கதி என்ன எனக்கு?
ஊர் மேலாம் அம்மா அம்மான்றாரு.
ஏ நம்ம பழம் கவர்ல இருக்கு.
ஆ
ஊர்ல போய் ஆனந்தம் போடும் போது நான் உன்னை ஏத்துக்கிறேன்.
ம் சரி தாய், சரி தாய்.
சரி பழம் நான் தரேன், பழம் நான் தரேன்.
பழம் இருக்கு, ரெண்டு பழம்.
சரி அம்மா, ஏறி அம்மா, சந்தோஷமா? சரிம்மா, வாமா.
ஓகே, கேளு சாமி கேளு.
இந்தாம்மா, இந்தாம்மா, இந்தாம்மா.
ஆ கேளு.
நம்ம அம்மா.
கையால மஞ்சளை பூசி எனக்கு குங்குமத்தை வைக்கவே இல்லை.
மஞ்சள் கொட்டி மஞ்சள் கொட்டி ஆமா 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 ஆமா.
இல்லை பைக்கும்
இரு இரு இரு, இந்த மஞ்சள் கொட்டி வச்சு வர்றோம்.
அதான் மஞ்சள் விட்டா
ஜிம் கலர் இல்லையா? என்ன அதுக்கு பாரு, எடுண்ணா.
சந்தனா
இல்ல இல்ல, மஞ்சள் அதுல பாரு.
ஓய் கேளுமா
இந்தாங்க, இந்தாங்க.
இருக்கா கேளுங்கண்ணா.
மஞ்சா
காலுக்கு மஞ்சள் ஜலம், மேலுக்கு நல்ல ஜலம்,
மூஞ்சி தான்
இரு, சொல்லிக்கிறாங்க.
மூஞ்சி காலுக்கு இல்லை மூஞ்சி மூஞ்சி
பாப்பாய்க்கு மஞ்சள பூசிக்கொண்டு அம்மா பத்தினி வர பாருங்கம்மா. அம்மா வர பாருங்க அம்மா, ஆனந்த பொம்மைய போடுங்கம்மா. தானானே சிவ தானே. வாமா பசி தாயே, உனக்கு துணுப்பிட்டு ஆடிங்கிற ஊஞ்சலாங்க மலையூர்ல.
நான் கேட்டுக்கிறேன்.
உங்க வீட்டு தெய்வம் தான் வெளியவே நிக்குது.
புரியுமா?
முதல்ல உங்க வீட்டு தெய்வத்தை வணங்குங்க.
எங்க அத்தை அங்காளம்மா அவ்வளோதான்.
குடும்பம் சேர்ந்து உன் வீட்டு தெய்வத்தை வணங்கி
வாங்க, உங்க கையை பிடிச்சி விடுங்க.
நீ சொல்லு.
தாத்தா
நம்ம முதல்ல இறந்தவங்களை
ஆ அம்மா
நம்ம அங்காளம்மா கூப்பிடுவாங்களா?
வணங்க வணங்குங்க. இறந்தவங்கள உங்க வீட்டுல விரதம்
கூப்பிட்டு
ஆ தாயே, தாயே அந்த கொஞ்சம் அட்டாதுமா.
இருந்து வீட்டை விட்டு பிரிஞ்சவங்கள உங்க வீட்டுல அழைச்சி வை. அவங்களே உனக்கு தெய்வம், உனக்கு காவல் தெய்வமா அவங்க இருப்பாங்க. உனக்கு எந்த கவலையும் இல்லை.
அக்கா தண்ணி பிடிக்கா அக்கா.
இதை நீ செய்ய, உன் வீடு நல்லா இருக்கும். இதை செய்ய, உன் வீட்டை சுத்தி இல்ல, உன் வீட்டை சுத்தியே நடக்கிற விஷயம் உனக்கு தெரியும் எல்லாமே. உன் தெய்வத்துங்களை முதல்ல வீட்டு உள்ள அழை, அப்புறம் நீ நல்லா இருப்ப.
சரி நான்
சூடு சூடு ஆயிடுச்சு அது கூட பார்த்து
ஆமா ஆமாம்மா.
வந்தா தானே நான் வர முடியும்.
நேரத்தில்
இரு.
ஏம்மா அது
தாடிச்சா
அம்மா பழமா கொடுப்பா.
இந்தாம்மா.
இல்ல இல்ல இங்க
நரேஷ் பழம்
பாப்பா கையில ஒண்ணு, இவ கையில நான் வாங்கி எத்தனை வந்து இந்தா.
ஏய் நம்ம செல்ல
அவன்கிட்ட கொடுக்க கையில
நம்ம
நீ இப்ப கண்ணு கலங்கல, நீ எப்பத்துல இருந்து கலங்குறன்னு எனக்கு தெரியும்.
ஏம்மா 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 ஊஞ்சல் அது அதால பண்ணாதுங்க அம்மா.
துணையா நான் இருக்கேன், நம்புறியா?
பார்க்காம போச்சா சண்டை.
என்ன நீ நம்பு, கண்ணு கலங்காத. நீ முழுமையா என்ன நம்பும் போது கூட நான் இருப்பேன். ஒரு நிமிடம் கூட நீ என்னை மறக்க கூடாது. கூட நான் இருக்கேன்.
அம்மா ரூட் இல்லை அப்படி சொன்னால் ஒவ்வொருத்தர் வந்து இந்த கை வச்சுக்கோ வச்சுட்டு கொடுப்பாங்க.
கூடிய சீக்கிரம் வரும்.
மடிப்பு சேர்ந்து போடல.
கண்டிப்பா வரும்.
அம்மா பணம் ஏற்றுமா
அம்மா தாய் இது பாரு மா, இவ்வளோம்மா
தெரியலனா இப்படிதான் இருக்கும்.
அம்மா
அழாதம்மா,
தாய்
ஏம்மா அம்மா அம்மா
கொஞ்ச நேரம்
ஒரு வாரம் திருவாக்கு தான்.
ஏம்மா அழாதம்மா.
கொஞ்ச நேரம் இருங்க அம்மா, கொஞ்சம் உங்க தங்கச்சி கேளுங்க,
அழாம கேளுங்க.
இந்த வாரத்தில்
டக்குன்னு கேளுங்க. கொஞ்சம் நோலுங்கம்மா. அம்மா கொஞ்சம் தம்பி
ஏம்மா என்னம்மா?
கை வச்சு கொடுத்துருவாங்க.
இல்லை இறக்குன்னு சொல்லிட்டாங்க.
நகராஜ் கிட்ட கேளு, நகராஜ் நீ கேட்பா.
அதுதான் இருங்க இருங்க
சரி அம்மா, அழாதீங்க.
அம்மா சரி விடு. அல்வா எங்க சாமி
அம்மா அம்மாவை தேடி வந்துட்டு அழக்கூடாது. அழாதீங்க அழாதீங்க.
ஏம்மா ஏம்மா இருங்க, இன்னும் அடுத்த ஆள் இருக்காங்க.
நம்பிக்கை தைரியமா இருங்க. எனக்கு
நம்புறியா? இந்த திசை அந்த திசை எல்லாம் நான் சொல்லல.
ஃபோன் பண்ணி டீ காசு.
ஏதோ ஒரு திசையில நல்லா இருக்கா வருவா.
என் தாயை பசி எடுக்குமா?
கூட நான் இருக்கேன்றல, என் ரூபத்துல வருவா.
பசி எடுக்குதான், பசி எடுக்குதான். மத்தியானம் சாப்பிட்டா தான் சரி.
என்ன நம்புறல?
நாங்களாம் நேற்று சாப்பிட்டோம்.
போ.
ஒரு போய்மா சும்மா சொன்னேன்.
நீயா அப்படியாகட்டும்.
ஒரு தான்.
இது உன் எல்லை இல்ல, உன் எல்லை இது இல்ல. உன் எல்லைக்கு போ. கூட இருக்க உன் எல்லைக்கு போ. உன் எல்லை இதுவா?
என்ன
உன் எல்லை இது இல்ல. உங்ககிட்ட சுத்தம் இல்ல. உன் எல்லைக்கு போ.
அம்மா காட்டுங்க, வாங்குங்க டக்குன்னு.
வாங்குங்க வாங்குங்க.
எல்லாம் குணமாவும், எந்த கவலையும் படாத.
சப்போர்ட் பண்ணும் நின்றுருக்கேன்.
மலர்
சேலை பண்ணி எடுத்துன்னு போய்
ஏம்மா பூ கொடுமா.
பூ கொடுங்க. பூ பூ அக்கா பூ கேக்குறாங்க.
அம்மம்மா அம்மம்மா கொஞ்சம் பூ கொடுமா.
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே முட்டி போட்டு.
எதற்காக மடியந்திர? மடியந்திரன்னா காரணம்? அடுத்த வருடம் இருமணமா இருந்தா எல்லைக்கு வரியா? எல்லை தேடி வரியா?
எந்த எல்லைக்குமா? இந்த எல்லைக்கா மலையனூருக்கா? தெளிவா சொல்லு. எல்லைன்னா
மலையனூருடா, மலையனூர் எல்லைக்கு நீ வா.
ம் அப்ப இங்க ஆ
இந்த எல்லையில தேடி வந்த அந்த எல்லைக்கு வருவீங்க. இரு இருமணமா கவலைப்படாத, நல்லபடியா நடக்கும்.
வந்து புரிஞ்சுங்க சாமி.
திரும்பி போய் ஒன்று கேளு.
அருணா
அக்கா உள்ள இருந்து எலுமிச்சை பழம்.
அக்கா, அது பிடிக்க எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏய், எலுமிச்சை பழம் வாங்குறதுக்கு நான் போறேன்.
பார்த்து
அம்மா, என்னம்மா நீ நிக்கிற?
எப்பவுமே குமரன் என்ன நினைச்சு எப்பவுமே உனக்கு குமரன். கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? ரெண்டா இருக்காதா?
அம்முமா, அம்முமா.
என்ன நம்புனியா? என் எல்லைக்கு வந்தியா? கொடுப்பேன்னு நம்பு. கிடைக்குமா கிடைக்காதான்னு இருக்கக்கூடாது. நான் இருக்கிறேன், இந்த கவலையும் உனக்கு இல்லை.
அது பொடி ரசி அவங்களுக்கு.
ஏ சூடு போறேம்மா.
எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வாமா.
உன் வீட்டுல நடக்கும்.
வா சாமி.